உருளி வந்து சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம ரெண்டு பாண்டன் லீவ்ஸு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பட்டையும் சேர்த்துப்போங்க. இந்த பாண்டன் லீவ்ஸில் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா ஒரு வாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இந்த எண்ணெயில் எல்லாமே நல்லா தாளிச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா பாருங்கள், நல்ல ஒரு வாசம் வரும். இந்த லீவ்ஸை வதக்கினா தான் வாசனை வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்துக்கலாம். நாம சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிப்போம் எண்ணெயிலேயே. இஞ்சி பூண்டை விழுதாக சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பூண்டை வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சு போடும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து இந்த பாண்டன் லீவ்ஸ் சேர்த்தோமோ அதோட வாசனை வந்து எண்ணெயில் பொரியும் போது ரொம்ப கமகமன்னு வருதுங்க. அதுவும் இந்த உருளிக்கு கேட்கவா வேணும். பூண்டு இஞ்சி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா செவந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணணும்லாம் கிடையாதுங்க. நம்ம எப்படி நம்ம கட் பண்ணுறோமோ அப்படியே நம்ம சௌகரியத்துக்கு செஞ்சுக்கலாங்க. உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா இதை நல்லா வதக்கிடுவோம். நம்ம ஒரு வதக்க வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா செவப்பாக ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப செவக்க விட்டு பிரியாணி மாதிரி ஆக வேண்டாம். இப்போ நம்ம இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் நல்லா மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ஒரு ரெண்டு பழம் நல்லா நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் கவனத்துக்கு சேர்க்கணும். இந்த தக்காளி சேர்க்கும் போது தான் நம்ம மஞ்சள்தூள், அப்புறம் வந்து பிரியாணி மசாலாவோ இல்லை கரம் மசாலாவோ சேர்க்கணும். முன்னாடி நம்ம சேர்த்துட்டோம்னா அது வந்து கருகின மாதிரி ஒரு வாசம் வந்துடும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பாதி வதங்கிருச்சு. இதில் நம்ம இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலே வறுத்து அரைச்ச பிரியாணி மசாலாங்க இது. இது வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே போட்டிருக்கேன். இதில் மிளகாத்தூளும் சேர்த்தனால நான் இப்போ தனியாக த தனி காரப்பொடி சேர்க்கலை. இது ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. இதையும் சேர்த்து இந்த எண்ணெயோட நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து ஒரு கை அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துச்சு ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஒரு வதக்க வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மல்லியும் புதினாவும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
இல்லை நீங்கள் வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி, அதுக்கப்புறம் டபுள் பீன்ஸ் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட இப்போ அதெல்லாம் இல்லை கிராமத்தில், ஸோ இப்போ வாங்கணும். அதனால நான் வந்து இப்போ உருளைக்கிழங்கு தான் கையில் இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எலுமிச்சை பழம் எடுத்திருக்கோம். ஒரு ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தை இதில் சேர்த்துருவோம். நாம் எல்லோரும் நினைப்பீங்க எப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு வந்து நம்ம இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா சேர்ப்போம். அப்போ கரெக்டாக உள்ளே ஊறிடும். பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே கல்லுப்பை வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன் நான். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் கம்மியான அளவு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரைஸ் போடும் போது நம்ம தண்ணி ஊற்றுவோம்ல, அப்போ உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். அப்போ உப்பு வந்து ஒரு சொல் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ உப்பை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கினோம்னா சைடில் எல்லா இடத்துலையும் அந்த உப்பு போயிடணும். உப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணளவு தான் சேர்த்துருக்கேன் நான். எனக்கு கரெக்டாக இருக்கும். என் கண் வந்து சொல்லும் இந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கும் போது நீங்கள் அந்த உப்பை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசி வந்து கரெக்டாக உள்ளே வாங்கி எல்லாமே க கலந்து வரும்போது டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வதக்கிட்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம இதில் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டு த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றலாம். ஊற வைக்கும் போது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணியிலே ஊற வச்சுட்டு அதே தண்ணியை பயன்படுத்தி நீங்கள் அந்த ரைஸில் விடுங்க. வேறு தண்ணியை பயன்படுத்தினீங்கன்னா டேஸ்ட்டு மாறுபடும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த ரைஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணாதீங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, ரைஸ் வந்து ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு முப்பது நிமிஷம் ஊறினா போதும். இல்லை எனக்கு ஊற வைக்கிறனால நேரம் இல்லை, எனக்கு டக்குன்னு ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டே கால் ஒரு கிளாஸுக்கு ரெண்டே கால் அளவு தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக ஆகிடும். இது நான் சொல்கிறது சாதா பாஸ்மதி ரைஸுக்கு. வேறு ரைஸ் தான் நான் இந்த பிராண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்தபோது இன்னொரு அரை மூடி எலுமிச்சை பழத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு தம் போடும் போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் அண்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சாம்பார் சாதம் மாதிரி குழஞ்சிரும். இந்த நேரத்தில் நீங்கள் கரண்டியை பயன்படுத்துறதுக்கு அப்புறமா மீண்டும் அந்த கரண்டியை பயன்படுத்தினீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். பாருங்கள், அரிசி ஒரு நீட் நீட்டாக சூப்பராக இருக்குதுன்னு. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி நல்லா அடி வழியாக கலந்து விட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இப்போ நல்லா செட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அரிசியும் தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒன்றா வந்துடுச்சு. இந்த நேரத்தில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு இலையை நான் போட்டு மூடுறேன். நான் ஒரு இலையை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேலே மூடியும் போட்டுடுறேன். அவ்வளவுதான். இது அப்படியே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்மளோட சுவையான vegetable rice or biryani ready ஆகிடும். லோ பட்ஜெட் பிரியாணி தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து மூடி திறந்து பார்க்கலாம். ஆஹா, இந்த வாழை இலை போடுறதுக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்குது. ஆஹா, சூப்பராக வந்திருக்கு. அரிசி வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் நெய் நம்ம ஊற்றிடலாம். இது முன்னாடியும் சேர்க்கலாம், அப்புறமும் சேர்க்கலாம், பட் நம்ம இஷ்டம்தான். எனக்கு இப்போ தான் அதை வந்து ஞாபகம் வந்துச்சு, அதனால் இப்போ சேர்க்குறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துருவோம். அரிசி வெந்திருக்கான்னு நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம். அரிசி நல்லாவே உதிரி உதிரியாக வெந்திருக்கு, நல்லாவே சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இன்னொரு வாட்டி என்ன பண்ணுவோம், அந்த சைட்லேருந்து இப்படி போட்டு இதை ஒரு திருப்பி திருப்பி போட்டுப்போம். அதே மாதிரி சைட்லேருந்து ஒரு திருப்பி திருப்பிப்போம். அதனால் அப்போ தான் உள்ள அடி உள் வழியாக அதாவது அடி பிடிக்காமல் இருக்கிறதா நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன் இதுக்கு மொத்தமாகவே. இதை நம்ம இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வச்சுருவோம். அவ்வளோதான், சூப்பராக உதிரி உதிரியாக வெந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அடுப்பை அணைச்சிட்டு நம்ம மூடி வைப்போம். அப்போ வந்து நல்லா வந்து செட் ஆயிரும். அப்புறம் நம்ம சாப்பிட்லாம். அவ்வளவுதாங்க, சுவையான வெஜிடபிள் ரைஸ் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. உள்ள கிழங்கு போட்டது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, ரொம்ப நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.